Hello friends, good morning. இப்போ வெந்தய பூண்டு கஞ்சி, ஹெல்த்தியான கஞ்சி இது. இதை வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்லாம். அது எப்படி செய்கிறது, அதுக்கு என்ன தேவையான பொருள் என்னென்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இது 100 கிராம் முழக்கு, 100 கிராம் முழக்கில் முக்கால் பங்கு சாப்பாட்டு பச்சரிசி எடுத்துருக்கேன். இந்த குறைவான இந்த பகுதிக்கு நம்ம பாசி பருப்பு போட்டுக்கலாம். முக்கால் பங்கு அரிசியும் கால் பங்கு பாசி பருப்பும். இதை நம்ம குக்கரில் சேர்த்து 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இதை கழுவி குக்கரில் சேர்த்துக்கப்புறம் இதில் வந்து ஒரு 6 பல் பூண்டு, ஒரு டீஸ்பூனு வெந்தயம். வெந்தயம் வந்து கசக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. அதனால் ஒரு டீஸ்பூனு வெந்தயம், ஒரு கப்பு தேங்காய், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் குக்கரில் ஒன்றா சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது 100 கிராம் அரிசியும் பருப்பு 100 கிராம்ங்கிறனால நம்ம 1.5 டம்ளர் 300 ml வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். அரிசியும் பருப்பையும் 3 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த ஒரு டீஸ்பூனு வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த 1 கப் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதுக்கு 3 டம்ளர், அதில் 300 மில்லிகிராம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1, 2, 3. இது வந்து நான் ஒருத்தருக்கு தான், எனக்கு மட்டும்தான் செய்கிறேன். நீங்கள் வந்து 2 பேருக்கு செய்கிறதா அரிசி அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி எல்லாமே இதே அளவு போட்டால் போதும். வெந்தயமாக இதே அளவு போட்டால் போதும். பூண்டு மட்டும் நீங்கள் ஒரு 10-12 பல் சேர்த்து போடலாம். நீங்கள் எப்படி இது வந்து டபுள் பங்காக செய்யணும், அது மாதிரி டபுள் பங்காக எல்லாமே மாற்றி செஞ்சுக்கோங்க. 200 கிராமில் 200 கிராம் உழக்கில் முக்கால் உழக்கு அரிசியும் கால் உழக்கு பருப்பு போட்டுக்கோங்க. பூண்டு பல் வந்து நான் 6 போட்டிருக்கேன், ஒரு 12 பல் போட்டுக்கோங்க. நீங்கள் தேங்காய் துருவல் இந்த ஒரு மூடி தேங்காய் துருவலே போதும் நமக்கு. அப்போ அது மட்டும் போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து கம்மியாகவே போடுவோம், அது கொஞ்சம் கசக்கும். இப்போ இதை நம்ம குக்கரில் அடுப்பில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த வெந்தய பூண்டு கஞ்சி எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வெந்தய பூண்டு கஞ்சி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் நம்ம துளி கூட ஆயிலே சேர்க்கலை. எல்லா வயசுக்காரங்களும் இதை சாப்பிட்லாம். இதில் வந்து வெந்தயமும் தேங்காயும் சேர்க்கறனால வயிற்று புண்ணை ஆற்றக்கூடியது, அல்சருக்கு ரொம்ப நல்லது. அல்சர் உள்ளவங்க சாப்பிட்லாம். அப்புறம் உப்பு புளி காரம் எல்லாம் இல்லாமல் சாப்பிட்றாங்கல்ல பத்திய சாப்பாடு, அவங்களும் இதை செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம எல்லாருமே வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்லாம். நல்ல வெந்தயம், தேங்காய், பாசிப்பருப்பு எல்லாமே வெந்து நல்ல வாசனையாக ஊரையே தூக்குது வாசனை, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம நல்லா, நான் ஒரு கையால் கிண்டி விட்றேன். நம்ம வந்து இதை நல்லா கிளறி விட்டோம்னா குழவா பொங்கல் மாதிரியே இருக்கும். இதை வந்து கட்டியாக வச்சு வடவம் துவையல் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அப்படி சாப்பிட தான் பிடிக்கும். இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி கஞ்சி மாதிரி குடிக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு சைட் டிஷ்ஷு வடவம் துவையல் தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எல்லாருமே வீக்லி ஒன்ஸு இதை காலை டிஃபனாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட்டியாக எடுத்து வச்சு வடவம் துவையல் வச்சு சாப்பிட்லாம். இந்த வடவம் துவையல் மட்டும்தான் இதுக்கு மேட்சாக இருக்கும், வேறு எதுவுமே இதுக்கு மேட்சாக இருக்காது. இந்த வடவம் துவையல் ரெசிப்பியும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. நீங்கள் என் சேனலில் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒன் பாட் ரெசிபி தான் இது. தேங்காய் துருவுறது மட்டும்தான் நமக்கு வேலை. இந்த வடவம் துவையல் ரெசிபியை நீங்கள் பாருங்கள். Bye, thank you.